இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள நான்கு விடைகளில் சரியான விடை எழுதுக அப்படின்னா, பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன, விசும்பில் பறந்து செல்கின்றன. இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எதுன்னா மார்பு. நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. திருக்குறளில் விடுபட்ட சீர்களில் சரியானவற்றை சமன்செய்து அமைந்த தொடர் சான்றோர் கணிங்கன்னா சீர்தூக்கும். அமர்ந்தாள் இச்சொல்லுக்கான வேர் சொல் என்னன்னா அமர். கற்றவர்க்கு அழகு தருவது கல்வி. உடனிகழ்ச்சி பொருளில் வரும் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை. பசியால் வாடும் உண உணவளித்தல் நமது கடமை அளந்தவர்க்கு. புணர்ச்சியில் ஓரெழுத்து வேறெழுத்தாக மாறுவது திரிதல் ஆகும். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நம்பர்க்கங்கு. யானர் என்னும் சொல்லின் பொருள் புது வருவாய். காலம் கறந்த பேரச்சத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. வளர்க தமிழ். அடுத்து பொறுத்துக நாலு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இயற்கை ஓவியம் அப்படின்னா பத்து பாட்டு, இயற்கை தவம் அப்படின்னாக்க சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம், இயற்கை அன்புனா பெரிய புராணம். சான்றோர்க்கு அழகாவது எது? நடுவு நிலைமை. தாய்நாடு என்னும் சொல் எவ்வாறு பிறக்கிறது அப்படின்னா தமிழ் மொழியை கொண்டு பிறக்கிறது. அடுத்தது ஒலி எழுத்து நிலை என்றால் என்னன்னாக்க ஓர் எழுத்து ஒலிக்கு உருவான நிலையாகும். அடுத்தது வந்து நடைமுறையில் உள்ள ம மருத்துவ முறை வந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி, அலோபதி. இருண்ட ஆட்சி என மீரா எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் நம்மை அடிமைப்படுத்திய அந்நிய ஆட்சி. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுபவை யாவைனாக்கா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை கூறுவது என்னன்னாக்கா அறிவு, கருணை, ஆசை, அச்சம், அன்பு, இன்பம். அயோத்திதாசரிடம் உள்ள ஐந்து பண்புகள் யாவைனா நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், ஓப்பா ஓப்பான எழுத்து, உயர்வான பேச்சு, பாராட்டத்தக்க உழைப்பு. பின்வருவனவற்றில் வினாக்களை பறித்து எழுதுக அப்படின்னா குளமும் கொட்டும் மணிப்ப மணப்பது ஏன், குருதி மிகுதியாக கொட்டுவது ஏன்? ரெண்டுக்குமே ஒரே பொருள் என்னன்னா பெருங்காயத்தால். பெருங்காயம் வாசனை பொருள் வந்து பெரும் புண்ணு அப்படிங்கிற மாதிரி. தொடரில் உள்ள பிரி பிழைகளை திருத்தி எழுதுகனா கிருஷ்ணாங்கிறதுக்கு வந்து காலணிகளை கொடுக்குமாறு கூறினாள் அப்படின்னு இருக்கு, கூறினான்னு போடணும். தருவதாக சித்தப்பா கூறினார். அடுத்து கலைச்சொல் வந்து ட்ரம் அப்படிங்கிறதுக்கு முரசு, ரைட்டுங்கிறதுக்கு சடங்கு. இரண்டு பொருட்களை ஒரே தொடராக்கு. முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். முயற முற்றத்தை சான்றுடன் விளக்கு அப்படின்னா வள்ளி படித்தனன். இதில் வினைமுற்று கொண்டு முடைவது முற்றெச்சம் ஆகும். பா எத்தனை வகைப்படும்னா அது நான்கு வகைப்படும். அதை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. சந்திப்பிழை என்றால் என்னென்னா வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமலும் மிகாமல் இருக்க வேண்டிய இடத்தில் மிகுதலும் சந்திப்பிழை எனப்படும். மக்களை பாதிக்கும் இயற்கை சீற்ற சீற்றங்கள் வந்து புயல், நிலநடுக்கம், ஆழிப்பேரலை, நிறைய நிலச்சரிவு, மண்ணரிப்பு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள்னாக்கா வீடுகளின் கூரைகள் வந்து விழுந்து விட்டன. அரசன் தண்டிக்கும் முறை வந்து ஆராய்ந்து மீண்டும் அந்த குற்றவாளி குற்றம் செய்யாதவாறு தண்டிக்க வேண்டும். களஞ்சியத்து பரணி கூறுவது என்னன்னாக்க தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. சோழன் படைத்தலைவன் கருணாகரம் தொண்டைமான் வெற்றியை போ பேசுகிறது. உரை பத்தியை பற்றி எழுதுங்கன்னா பிரம்பு என்பது ஒரு கொடி வகையை தா சேர்ந்த தாவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எவ்வகை தாவரம்னாக்கா கொடி வகையை சார்ந்தது. பிரம்பின் தாவரவியல் பெயர் என்னன்னாக்கா கலாமஸ் ரோடாஸ். அடுத்தது பிரம்பு எங்கெல்லாம் வளரும் அப்படின்னா நீர் நிறைந்த இடங்கள், வரப்புகள், அடுத்தது மண் குகைகளில் இருக்கும். அடுத்து நோய்கள் பெருக காரணம்னா இன்றைய மாறிப்போன உணவு, மாசான சுற்றுச்சூழல், மன அழுத்தம். இதனால் எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை கூறுக அப்படின்னா ஒரு ஓசை சுவடிகளில் ஓலைச்சுவடிகளில் நிறுத்தற்குறிகளும் பத்தி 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 பிரித்தலும் கிடையாது, படிக்க எளிதாக மாற்றப்பட்டுள்ளது. அடுத்தது லகர லகர மெய்களின் வேறுபாடு என்னன்னாக்க மேல்வாக்கு மேல்வாய் நாக்கு, மேல்வாய் பல், மேல்வாய் நாக்கு ஓரம் அப்படின்றது. அடுத்தது வந்து தொகைநிலை தொடர் வகைகளை எழுப்புக. இது வந்து ஒரு முக்கியமானது. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. அடுத்து வேற்றுமை அணி என்றால் என்ன? இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு ஒன்றை வேறுபடுத்துவதாகும். தேன், சர்க்கரை. தேன் வந்து உடலுக்கு நல்லது, சர்க்கரையும் இனிப்பாக தான் இருக்கும், ஆனால் அது வந்து உடலுக்கு தீங்கு வருது அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து அடிபெறலாமல் எழுதுக. சொல்லுக என தொடங்கும் குறளை அடிபெறலாமல் எழுதுக. சொல்லுக சொல்லை பெரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்னை அறிந்து கற்றோர்க்கு என தொடங்கும் குமர ஒருவர் பாடலை எழுதுக. கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். அடுத்த வாழ்க நிரந்தரம்ங்கிற பாடல் எழுதுக. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே, வானம் அழிந்தது அனைத்தும் அழிந்திடு வன்மொழி வாழிவே, ஏழ்கடல் வைப்பெனும் தன்மனம் இசை இசை கொண்டு வாழிவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. உன் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற உங்கள் நண்பனுக்கு பாராட்டு கடிதம், நலம் நலமறியாவல், மேலும் பல ப வெற்றி பெற வாழ்த்துக்கள், அனுப்புதல் பெறுதல் நன்றி. பெறுதல் போட்டு மு உரைமேல் முகவரின்னு போட்டு எழுதணும். உமது பகுதியில் ஏற்பட்டுள்ள சாலை பழுதை தலைவருக்கு எழுதுதல், அதுக்கு வந்து அனுப்புதல் பெறுதல் போட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்புகிற மாதிரி எழுதணும். அடுத்து பல்வி கல்வியின் பயன்களாக நீங்கள் கருத கருதுவன யாவைனா அறியாமையை நீக்குதல், நன்னெறி படரும் ஒருமைப்பாட்டு உணர்வு, அதெல்லாம் வரும். அடுத்த கல்வியின் பயன்களாக பாகுபாடு இல்லாத சமூகம்னாக்க சமத்துவம், சகிப்புத்தன்மை ஆகியன. எம்ஜிஆரின் பண்பு நலன்களாக கூறுவன யாவைனா பாடல்கள் மூலம் உயரிய கருத்து, பதவி வரும்போது பணி உயர்வு வேண்டும் தோழா, இலவச காணிகள் காலணிகள் வழங்கியது, அதெல்லாம் சொல்லலாம். அடுத்தது தமிழர் மருத்துவத்தில் சிறப்பான சிறப்புகளை கூறுகன்னாக்க நிலம் நிறைந்த பண்புகள், இயற்கை முறை வைத்தியம் இதெல்லாம் இருக்குது. அடுத்து திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுங்கன்னா வேட்டி சிகாமணி பண்புடைமை சிறந்த குடிபிறத்தல், அந்த வேஷ்டி காணாமல் போய் அப்புறம் கிடைக்கிறது கதை. காற்று கருவிகள் குறித்து அது வந்து மேளம், ஊதி இதை பற்றி இருக்கிறது. அடுத்து நாட்டின் வளர்ச்சிகளில் இளைஞர்களின் பங்கு அப்படின்னா கல்வி கற்க வேண்டும், தொழில்நுட்பம் நல்வழியில் பயன்படுத்த வேண்டும். நான் விரும்பும் கலைஞர் கவிஞர் வந்து பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே பாடல், என் பிறப்பு இளமை முடிவுரை இதெல்லாம் எழுதலாம். இந்த கொஷின் வந்துட்டு எயித்து தமிழுக்கானது. Thank you viewers.